நம்ம அன்பு இருந்துட்டு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறது எல்லாமே நல்ல விஷயம் தான். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு இதாக இருந்துடக்கூடாது. அதாவது கனவாவோ இல்லை வேறு ஏதாச்சும் விஷயமாவோ. ஏன்னா அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உண்மையை வாயை திறந்து சொல்லிட்டாரு அப்படின்னாலே பிரச்சனை கிடையாது, எல்லாமே ஓரளவுக்கு சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். தெரியாதவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தியும் அன்பும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்றது ஃபிக்ஸ் ஆகிடும். அதுவும் மகேஷ் சார் மருந்து முதற்கொண்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெரிய வந்தால் கண்டிப்பாக உண்மையிலேயே நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பக்கம் நம்ம அன்பும் ஆனந்த் இருந்துட்டு அன்புவோட அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி புரிய வைக்கணும்னு முதல்ல நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம மகேஷ் சார் கிட்டையும் தனியா சொல்லி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டுமே நடக்காம போனது. இப்போ ரெண்டுமே ஒரே இடத்துல ஒரே டைம்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வந்தது. உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா இது எல்லாத்துக்குமே அவங்க அம்மா ஏத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இங்க பாரு அன்பு, நீ வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியை தான் கல்யாணம் பண்ணுவ அப்படின்னா இன்னைக்கோ இன்னையோட சரி, இப்போவே உன் அம்மாவை முழுசா பாத்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இங்க பயங்கரமான பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல அன்பு இருந்துட்டு இப்படி உண்மையை சொல்றது எல்லாமே ஓகே தான். ஆனா அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கணும். ஆனா யார் சொன்னாலுமே அவங்க அம்மா கேட்கிற மாதிரியே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு கிட்ட பயங்கரமா சண்டை போட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் வந்து சொல்றதை கேட்கறியா இல்லையா, நீ உன் அம்மா உனக்கு வேணும்னா நீ வந்து இப்போ என்ன துளசியோட இப்போ நிச்சயதார்த்தம், அதாவது இந்த தாம்பூல தட்டு வந்து இப்போ என்ன மாத்திக்கிறத நீ வந்து இப்போ என்ன இது பண்ணு, இல்லை அப்படின்னா நீ வந்து ஆனந்தி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணா உன்னோட அம்மாவை இன்னைக்கே நீ மறந்துரு, நான் வந்து இப்போ என்ன அவ்வளோதான், என்னையோட என்னோட கதையை முடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம அன்பு வந்துட்டு பயங்கர கோவத்தோட வந்து கேட்கறாங்க. பட் இருந்தாலும் இதுதான் என்னோட முடிவு, அது யார் சொன்னாலுமே என்னால மாத்திக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஆனந்தி வந்து இப்போ என்ன இப்போ பயங்கரமா கதறி எழுதிட்டு இருக்காங்க. அன்பு இங்க பாருங்க, நான் சொல்றத முதல்ல கேளுங்க, நீங்க உங்க அம்மா ஏற்பாடு பண்ண மாதிரி துளசியவே வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க, இதுக்கப்புறம் நான் உங்களோட வாழ்க்கையில தலையிடவே மாட்டேன், எனக்கு எல்லாத்த விடவும் வந்து இப்போ என்ன உங்க அம்மா தான் வந்து முக்கியம். ஏன்னா நீங்க வந்து இப்போ என்ன இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா உங்க அம்மா வந்து ஒரு வேளை இந்த மாதிரி தப்பா வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க அது எனக்கு தான் வந்து இப்போ என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நான் சொல்றேன், நான் வந்து இப்போ என்ன இனிமே என்ன நடந்தாலும் சரி உங்களை வந்து இப்போ என்ன நான் கண்ணு அதாவது ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன், நீங்க தயவு செஞ்சு வந்து இப்போ என்ன அமைதியா இந்த ஒரு வெத்தலை பாக்கு மாத்திர மனுஷனை வந்து இப்போ என்ன முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம இங்க நம்ம ஆனந்த் இருந்துட்டு இவ்வளோ வந்து இப்போ என்ன அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஒரு பக்கம் முத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க இருக்காங்களே சௌந்தர்யா, அவங்களுக்கு எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங். ஆனா கடைசியில உண்மையான ஷாக் யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மகேஷ் சார் தான். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆனந்தி மேல ஒரு காதல் கோட்டையும் கனவு கோட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி வச்சிருந்தாங்க. அது எல்லாமே இப்படி சுக்குநூறா உடையும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.